வாழ்த்துக்கள் நண்பர்களே, இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிறோம். ஒரு நாள் விட்டு நந்தவனத்தில் நீர் ஊற்ற சில அங்கே ஒரு நாள்னா இங்கே ஒரு நாள் நாம் இந்த சில பராமரிப்பு பணிகளை மாற்றி மாற்றி செய்ய வேண்டியது இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கி மாடி தோட்டத்தில் இன்றைய நாள் காலை நாள் தொடங்குது. இந்த நாளை வந்து நல்ல ஒரு பயனுள்ள நாளாக நாம் ஆக்கிப்போம். கருத்து இந்த நாலேஜ் ஷேரிங் பண்ணிப்போம். ஒரு சப்ஸ்கிரைபர், PAMARAN NEWS ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அடீனியம் செடிகளை வந்து நம்ம எப்போது ரீபாட்டிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேள்விக்கு பதிலாக தான் இந்த காணொலி உங்களுக்கு. வாங்க, நாம் எப்போ ரீபாட் பண்ணணும், எப்படி ரீபாட் பண்ணணும், என்ன மண்ணை யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நாம் பார்ப்போம். அந்த கேள்விக்கு பதிலாக பார்ப்போம். இது அடீனியம் டிபார்ட்மெண்ட். இது நான் பணி சுமையின் காரணமாக வந்து இன்னும் சுத்தமான முறையில் இதை பிரித்து வைக்க முடியாமல் நான் இருக்கிறேன். தனித்தனியாக பிரிச்சுட்டா ரொம்ப அழகான ஒரு இதாக மாறிடும், கார்டனாக மாறிடும் மேலே மாடி தோட்டம். இதுக்கு நேரம் ஒதுக்கணும், ஒன்றும் நேரம் இல்லை எனக்கு. அங்கே நான் பெருமளவில் நேரத்தை வந்து நந்தவனத்தில் செலுத்துறதுனால எனக்கு இங்கே ரொம்ப நேரம் தர முடியாத ஒரு சூழல். கொஞ்சம் காடாக மண்டி கிடக்கு, சரி பண்ணிடலாம் இது. இப்போ நம்ம ரீபாட்டிங் சம்மந்தமாக சில விஷயங்களை பார்ப்போம். ஒவ்வொன்று ஒன்று அடிதண்டு பாருங்கள். இது தொட்டியுடைய அளவு, இது தொட்டியுடைய அளவு. இது ஓரளவு ரெண்டு பக்கமும் வந்து ஒரு 2 அங்குலம் கேப் இருக்குது. இது மதராப்பு 1000. இது ஒரு சக்குலண்ட் ஒரு வகை. இன்னும் நாம் இதை ரீபாட் பண்ணும்போது இதெல்லாம் எடுத்து வேறு ஒரு சின்ன சின்ன தொட்டிகளில் வச்சுட்டு அழகாக விற்பனை செய்ய முடியும். அல்லது யாராவது நண்பர்களுக்கு நாம் அன்பளிப்பாக தர முடியும். இப்போ பாருங்கள், இப்போ இந்த செடி எடுத்தப்போ இன்னும் அழகான ஒரு கேடக்ஸ் உள்ள இது மதர் ஆஃப் மில்லியன்ஸு. இது ஒரு சக்குலண்ட்டு. இப்போ சின்னதாகி போச்சு இந்த தொட்டி வந்து ரொம்ப சின்னதாகி போச்சு. இந்த கேடக்ஸு நல்லா வளர்ந்து போச்சு. என்ன அழகான ஒரு கேடக்ஸாக இருக்குது பாருங்கள். இது எடுத்து இன்னும் மேலே வச்சுன்னு சொன்னால் சூப்பராகிடும். அதே மாதிரி இது பாருங்கள், இது ஒரு அராபிக் ஒன். இது வந்து தொட்டி வந்து சின்ன தொட்டி ஆகிடுச்சு. இது பாருங்கள், இது ஒரு அராபிகம். இதுவும் இது பாருங்கள், பல்ஜி ஆகி போச்சு. அதாவது இனி நான் இந்த வீட்டில் வசிக்க முடியாதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி ரொம்ப சின்ன வீடு மாதிரி இதனுடைய இருப்பிடம் ஆயிடுச்சு. இடம் பாருங்கள், ரொம்ப ஒரு விரல் கூட இல்லை எனக்கு கேப். இது நான் சொன்னேன் உங்களுக்கு 2.5 அங்குலம் இந்த சைஸு அளவுக்கு நாம் இது கொடுத்தா தான் இது வாழ்க்கையான வசதியாக வாழும். இது இதில் உணவு முறையும் நல்லாயிருக்கும். அதுக்கு சத்தம் நேரடியாக போய் சேர்ந்து பூக்களாகவும் மாறி அழகுபடுத்தும் நம்மளை. இப்படி இதெல்லாம் பாருங்கள், எல்லாமே ரீபாட்டிங்கு ஒரு தகுதியான ஒரு சூழலில் இந்த செடிகள் எல்லாம் இருக்கும்போது, இதுதான் நம்ம ஒரு முறை தண்டு அழுகி போய் மேல் பகுதி எல்லாமே வந்து தேராத ஒரு நிலையில் இருந்த செடியை வந்து நம்ம ஏறக்குறைய ஒரு சர்ஜரி மூலிமா <clears throat> சரி பண்ணி கிளைகளை கொடுத்துருக்குறோம். நாம் செயற்கை திரவத்தை பயன்படுத்தி இதை ஒட்டு திரவத்தை பயன்படுத்தி இதை நம்ம கிளைகள் கொடுத்தோம். ஏற்கனவே நம்ம வீடியோக்குள்ளே போட்டிருக்கிறோம். அழகான ஒரு இது பாருங்கள். இப்போ தான் நான் இதை நடவு செய்தேன். இன்னும் கொஞ்ச நாள் கழித்து மாற்றிடணும், நல்ல தொட்டி கொண்டு மாற்றணும் இதை. அதுக்காக காத்துட்ருக்கேன், நேரம் பார்த்துட்டு இது. சரி, இப்போது இந்த சூழல் தான். அதாவது தொட்டி வந்து அது சின்ன தொட்டியாக மாறிடும் போது, அடித்தண்டு கேடக்ஸு பெருத்துடும் போது நாம் செடிகளை கண்டிப்பாக வந்து ரீபாட் பண்ணி ஆகணும் ஒன்று. சரி, ரீபாட் பண்ணுற நாட்கள் ஏதாவது இருக்கா? அந்த ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? எந்த நாளில் ரீபாட் பண்ணணும்? மழை நாட்களை தவிர மற்ற நாட்களை நீங்கள் ரீபாட் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் மழை நாட்களில் ரீபாட் பண்ணும்போது உங்களுக்கு அறியாமல் ஏதாவது காயங்கள் அந்த செடிக்கு உருவாகிடுச்சுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் அழுகல் சூழல் வந்து ரொம்ப அதிகமாக மழை நாட்களில் இருக்கும். ஏன்னா காயங்களை வந்து சூரிய ஒளி மாதிரி நிவாரணம் தர்ற ஒரு இயற்கை சூழலே கிடையாது. அதனால் நீங்கள் தவறாமல் மறக்காமல் அந்த ஒரு கால சூழலை தவிர, அதாவது மழை நாட்களை தவிர மற்ற நாட்களில் நீங்கள் ரீபாட் பண்ணுறதுக்கு தைரியமாக முன் வரலாம். சரி, ரீபாட் பண்ணுறதுக்கு தொட்டி அளவு நான் சொன்னேன், ரெண்டு சைடு வந்து 2 அங்குலம் 2 அங்குலம் 2 அங்குலம், அதாவது ஒரு 4 விரல்கள் நம்ம வச்சா 4 விரல் வந்து கேப் இருக்கணும் எல்லா சைடும். அந்த மாதிரி தொட்டி, உயரம் குறைந்த தொட்டியாக எடுத்துக்கோங்க. உயரம் குறைந்த தொட்டியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இது போன்சாய்க்கான ஒரு தாவரம். அழகாக நாம் இதை அதில் வைக்க முடியும். ஒரு லேயர் கீழே கல் போட்டுக்குங்க. இந்த முதல்ல துளைகள் இருக்கா பாருங்கள், தொட்டியில் ஒரு லேயர் கல்லை போடுங்க. அதுக்கு மேலே வந்து இப்போ நம்ம சொல்கிற மண் கலவை ரெடி பண்ணுங்கள். அதாவது ஒரு தொட்டின்னு சொன்னால் இந்த தொட்டியில் நீங்கள் என்ன செய்கிறீங்க, உதாரணமாக சொல்கிறேன் நான், பாதி தொட்டி, இந்த தொட்டியில் பாதி தொட்டி வந்து நீங்கள் இந்த சரளை மாதிரி கல் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். சரளை கல், அது செம்மண் துகளாக இதாக இருக்கலாம், செம்மண்ணுடைய சரளையாக இருக்கலாம், அல்லது அந்த நம்ம எம் சாண்டினுடைய அடுத்த நிலையில் இருக்கு இல்லையா, அந்த கருங்கற்களுடைய பொடி பொடி கற்களாக இருக்கலாம், இல்லை ஆற்று படுக்கைகளில் கிடக்கிற சின்ன சின்ன அந்த பாறை துகள்கள்னு சொல்கிறது அந்த சரளை கல்லுங்க, அது அந்த மாதிரி இருக்கலாம். இதெல்லாம் இதை வந்து ஒரு இந்த தொட்டின்னா ஒரு அரை தொட்டி, இந்த தொட்டின்னு இந்த பூந்தொட்டி வைக்கிறோன்னு சொன்னால் இதில் பாதி சும்மா அதிலே போடுங்க. போட்டுட்டு இன்னும் இருக்கிற இந்த பாதி பகுதி இருக்கு இல்லையா, அந்த பாதி பகுதிக்கு ஒரு பகுதியில் வந்து ஏதாவது இயற்கை உரங்களை பயன்படுத்துங்க. மண்புழு உரமோ கம்போஸ்ட்டோ தொழு உரமோ அல்லது லீஃப் மோல் சொல்கிற தழை உரமோ ஏதாவது ஒரு உரத்தை வந்து பயன்படுத்திக்கிங்க. இன்னும் ஒரு இதில் இன்னொரு பகுதி இருக்குது, அதாவது ஒரு கால் பகுதி. அதில் வந்து நீங்கள் தோட்ட மண்ணை பயன்படுத்தலாம். அது தோட்ட மண்ணுன்றது நீங்கள் யூஸ் பண்ணுற கார்டன் சாயிலு, அதில் செம்மண்ணோ களிமண்ணோ உங்களுக்கு என்ன அந்த இடத்துல கிடைக்குமோ அது மாதிரி மண், அது இல்லாத பெருமணலை பயன்படுத்தலாம். ஆற்று மணல் சொல்கிறேன், நம்ம சலிச்சு இது பண்ணுறாங்களே அந்த மணல் மாதிரி பெருமணலை வந்து நம்ம இங்கே பயன்படுத்த முடியும். ஒரே ஒரு சின்ன ஒரு டிப் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன் இதில். அதாவது கோடை நாட்களில் கொக்கோஃபீட்டை வந்து கம்மி பண்ணிக்கிங்க, ஒரு 10 விழுக்காடு. மன்னிக்கணும், கோடை நாட்களில் வந்து கொக்கோஃபீட்டை அதிகப்படுத்திக்கிங்க. 10 விழுக்காடு கோடை நாட்களில் அதிகப்படுத்திக்கிங்க. மழை நேரங்களில் வந்து அந்த 10 விழுக்காடு நீங்கள் எடுத்துகிட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் கார்டன் சாயில் யூஸ் பண்ணிக்கலாம். பெருமணல் ஆற்று மணலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் கவனமாக கேளுங்க இது சொல்கிறது. இது ரொம்ப எளிமையான முறையில் அனுபவ ரீதியாக சொல்கிற ஒரு கார்டன் சாயில் இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து ஒரு தொட்டின்னு சொன்னால் ஒரு தொட்டியினுடைய பாதி பகுதி, அதாவது 50 விழுக்காடு பகுதிக்கு நீங்கள் சரளைங்களை பயன்படுத்துங்க. சரளை பலவிதமான சரளைகள் நான் சொல்லிட்டேன். இன்னும் இருக்கிற பாதியில் ஒரு கால் பகுதி வந்து நீங்கள் இந்த கால் பகுதி இருக்குல்ல, இந்த தொட்டியில் கால் பகுதியே ஒரு பகுதியில் வந்து ஆற்று மணல் மாதிரி மணலையோ அல்லது கார்டன் சாயில் சொல்கிற நம்ம இந்த இருக்க செம்மண் களிமண்ணையோ அது மாதிரி மண்ணையோ பயன்படுத்துங்க. இன்னும் இருக்கிற பாதி இந்த பகுதி இருக்கு இல்லையா, இதில் வந்து இயற்கையான உரங்களை பயன்படுத்துங்க. அது வந்து மண்புழு உரமாக இருந்தாலும் பரவாயில்ல, அல்லது தழை உரமோ கால்நடை அதனுடைய அந்த தொழு உரமோ இப்படி பயன்படுத்துங்க. அதிலே கொஞ்சம் ஒரு 10 விழுக்காடு இதில் ஏதாவது ஒன்று கம்மி பண்ணி 10 விழுக்காடு நீங்கள் கோடை நேரங்களில் கொக்கோ ஃபீட்டை பயன்படுத்துங்க. தென்னை நார் அந்த கழிவை மழை நாட்களில் அதை கழிச்சிடுங்க. இதுதான் வந்து இதனுடைய கார்டன் நம்ம அந்த சாயிலுடைய அடீனியத்துடைய பெஸ்ட்டு சாயில் வந்து இதுதான். ரீபாட் பண்ணும்போது இது கவனமாக இருக்குது. ரீபாட் பண்ணும்போது தேவையில்லாத பகுதிகளை நீக்கணும்னு சொன்னால் நீங்கள் கோடையை பயன்படுத்துங்க. இல்லை நீங்கள் செடியில் வந்து எந்த காரணம் கொண்டும் கை வைக்காதீங்க. ஏன்னா காயங்கள் வந்து உற்பத்தி காயங்களை ஏற்படுத்தும் போது அதை ரணமாகி நிற்கும். ரணமாகி தான் வந்து அழுக ஆரம்பிச்சிடும். அது வேர் பகுதியில் தொடங்கும், நமக்கு தெரியாது கத்திப்பட்டு. அதனால் கவனமாக வந்து நீங்கள் ரணங்களை உருவாக்காதீங்க. அப்படி ஏதாவது நீங்கள் வெட்டணும்னு சொன்னீங்கன்னா தேவையில்லாத இது மாதிரி வேர் பகுதியில் நீக்கிட்டு ஒரு 2-3 நாள் வந்து நல்லா கழுவிட்டு தாவரத்தை முடிஞ்சால் ஃபங்கிசைடு ஏதாவது போட்டுட்டு கட்டி தொங்க விட்டுடுங்க. 2-3 நாள் கழித்து அந்த காயங்கள்லாம் உலர்ந்த பிறகு நீங்கள் ஒரு நிழல் பகுதியில் கட்டி தொங்க விட்டிங்கன்னா அது போதுமானது. அது காயங்கள்லாம் ரணமெல்லாம் ஆறிடும். பிறகு நீங்கள் அழகாக வந்து அதை ரீபாட் பண்ணுறதுக்கு பயன்படுத்தலாம். மறக்காமல் இப்படிமா பண்ணணும். அடுத்தது கத்தியை வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணணும் கத்தி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பில்டப்லாம் சில பேர் பண்ணுவாங்க. அது பெரும்பகுதி எனக்கு தேவையில்லை. ஏன்னா ஒரு பெரிய அளவு நம்ம செய்யும்போது அதெல்லாம் பார்த்தா நடக்காது. இப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், அதுக்கு மாற்றாக கத்தி கொஞ்சம் சுத்தமாக வச்சுக்கணும். எப்போவுமே கத்தியை வந்து மண் இல்லாத கத்தியாக, தூசு இல்லாத கத்தியாக வச்சுக்கிங்க. ரெண்டாவது ஒரு இலையோ இது மாதிரி இலைகளையோ வந்து முதல்ல நீங்கள் மெயின் அந்த கேடக்ஸில் இருக்க வேர்களை நீக்கிறதுக்கு முன்னால் இது மாதிரி சின்ன சின்ன கிளைகளில் கத்தியை வந்து வச்சு லேசாக கிளைகள் இலைகளில் வந்து லேசாக அறுத்து அந்த கத்தியை வந்து 1க்கு 2 வாட்டி நீங்கள் அதை இதுலேயே வந்து பழக்கப்படுத்துங்க. அதாவது இது கட் பண்ண 2 இலைகளுக்கு சும்மா லேசாக இது கட் பண்ணுற மாதிரி இல்லைன்னு சொன்னால் வெங்காயம் இருக்கு இல்லையா, சிறு வெங்காயம் பெரு வெங்காயமோ அது லேசாக ஒன்று வச்சுட்டு அதில் கத்தியை லேசாக வெட்டி முதல்ல அங்கேருந்து துவக்குங்க. அதில் இருக்க அதுவே போதும். ஸ்டெர்லைஸுக்கு ஒப்பானது தான் இது. இது போதுமானது. இது இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் எந்த காயமானாலும் கத்தியிலிருந்து எந்த விதமான இது தொத்து நோய் தொத்தும் அதுக்கு ஆகாது. இதுதான் விஷயம். ஓகேவா? நான் இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரீபாட் பண்ணும்போது நீங்கள் மழை நாட்களை தவிர மற்ற நாட்களை பயன்படுத்தலாம். ரெண்டாவது ரீபாட்டுக்கு பண்ணுறதுக்கான தொட்டியை சொல்லிட்டேன் உங்களுக்கு அளவு எப்படி இருக்கணும்னு சொல்லிவிட்டு. அதே மாதிரி ரீபாட் அந்த பண்ணும்போது நீங்கள் கையாள வேண்டிய கவனமான சில முறைகளையும் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். மண் அமைப்பை உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன். இது பெஸ்ட்டு மண் அமைப்பு. ஏன்னு சொன்னால் நான் வந்து கால் நூற்றாண்டுக்கு மேலே அடீனியம் வளர்த்துட்டு வரேன். பல பெரிய பெரிய, அதாவது இந்தியாவில் இல்லை ஆசிய கண்டத்தில் இருக்கிற இல்லை உலகளவில் வைங்களேன், நம்ம நாட்டில் இருக்கிறாங்க சில பெரிய விவசாயிங்க, தோட்டக்கலை வல்லுநர்கள், ப்ராக்டிக்கலாக அவங்க அடீனியம் ஏக்கர் கணக்கில் வளர்க்குறவங்க. அவங்களெல்லாம் நான் சந்தித்து பேட்டி கண்டு நான் அதில் நம்ம சேனலில் போட்டு வச்சுருக்கேன், அதை பாருங்கள். அதனால் வந்து இதில் நல்ல வெல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லலாம். நான் இன்னும் கற்றுக்க விரும்புகிறேன், நிறைய படிக்கிறேன், நிறைய கற்றுக்க விரும்புகிறேன், நிறைய புத்தகங்களை புக்கில் தேடி தேடி பார்க்குறேன், இரவு நேரங்களில் நிறைய நேரம் ஒதுக்குறேன். அதனால் வந்து ஒரு அனுபவ ரீதியான ஒரு இது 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 இந்த மண் அமைப்பை நீங்கள் பயன்படுத்துங்க. கூட உரமிடுதல் சம்மந்தமாக நிறைய பூக்கள் வரணும். உரமிடுதல் அப்படின்னு நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு பெரிய அடிகளை அதை ஒரு கட்டத்தில் ஒரு காலநிலையில் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ 1 மாதத்துக்கு ஒரு வாட்டியோ ரொம்ப சிம்பிளான இதை வந்து நீங்கள் இயற்கை உரங்களை பயன்படுத்தலாம். அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இயற்கை உரங்களை நீங்கள் பயன்படுத்துங்க, இதுவே போதுமானது. அழகான இதை வந்து கொடுக்கும். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் என்ற ரீதியில் நீங்கள் பார்க்க போனால், அடீனியம் மெயின்டெனன்ஸ் எப்படி பண்ணணும் அப்படின்ற ரீதியில் பார்க்க போனால், நீங்கள் கவாத்தை வந்து தவறாமல் பண்ணுங்கள். கவாத்து முறை இருக்குல்ல, இதை தவறாமல் வந்து பண்ணணும். இதுவே போதும் நண்பர்களே. அழகான முறையில் நம்ம அடீனியம் தோட்டத்தை வளர்த்துற முடியும். இந்த வீடியோவுடைய இறுதி பகுதியில் நான் பாருங்கள் எவ்வளோ பெரிய கேடக்ஸோட அடீனியம் செடிகளை வச்சுருக்கிறேன். இது பட்டு எல்லாத்தையும் நான் இன்னும் கவாத்து பண்ணணும், இது கொஞ்சம் ஒழுங்குபடுத்தணும். இது ஒரு பெரிய ஒரு வேலையில் நிற்கிது. கொஞ்சம் உங்களுக்கு இந்த வீடியோனுடைய இறுதி பகுதியாக இதை காட்டிடுறேன் பாருங்கள். இது என்னுடைய இன்னொரு அடீனியம் செக்ஷனுடைய இன்னொரு பகுதி. எவ்வளோ பெரிய கேடக்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் காலை நேரத்தில் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இது வாட்டர் can, நம்ம குடிநீர் வாட்டர் can. அதில் ஃபுல்லாக இந்த கேடக்ஸ் பகுதி அடைஞ்சிடுச்சு. பெரிய பெரிய கேடக்ஸ் இருக்குது எல்லாமே. தொலைவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் லாங் ஷாட்டில் பாருங்கள், பெரிய இந்த பகுதியில் நல்ல வளர்ந்த அடிநீங்கள் உள்ள பகுதி இது. சீர்படுத்தணும், இன்னும் கொஞ்சம் அழகு சீர்படுத்தணும், அழகாக சீர்படுத்தணும். இட வசதி இல்லை, இன்னும் வசதி இருந்துச்சுன்னா சும்மா ஜம்முன்னு சொல்லிட்டு மாடி தோட்டம், அடிநீங்கள் நிறைந்த ஒரு மாடி தோட்டமாக மாறிடும். நல்லது நண்பர்களே, இறைவன் நாடி தான் மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். கேளுங்க, கேட்கும்போது தான் வந்து நம்மளுடைய அறிவை நாம் விருத்தி பண்ணிக்க முடியும். உங்களிடம் கிடைக்கும் தகவல்களை நானும் பெற முடியும். நன்றி நண்பர்களே, இறைவன் நாடி தான் மீண்டும் சந்திப்போம்.